இப்ப பாத்தீங்கன்னா டே டு டே லைஃப்ல வந்து ரொட்டீனா மெக்கானிக்கலா ஓடிட்டு இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி வந்து இப்ப பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே ஒர்க்கிங்கா இருக்காங்க. ஸோ பர்பஸ் ஆஃப் லைஃப் என்னன்னே தெரியாம டே டு டே ஓடிட்டு இருக்கோம். இது எங்க எதை நோக்கி நம்ம ஓடிட்டு இருக்கோம்?
கரெக்ட். அதான் சொல்றோம், நம்ம பேரெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா ஹியூமன் பீயிங் சொல்லுவாங்க. ஆனா நாம இன்னைக்கு என்ன பண்றோம்னா ஹியூமன் டூயிங்கா வந்துருக்கோம். 24 மணி நேரம் எதையா செய்யணும், செய்யலைன்னா you are அன்ஃபிட்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா எதற்காக செய்கிறோம், ஏன் செய்கிறோம், அதனால எனக்கு என்ன பலன் கிடைக்க போகிறது, இதையெல்லாம் புரியாமலே செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ வாழ்க்கை நான் மறுபடியும் சொல்ல, பர்பஸ் ஆஃப் the life என்ன? நாம் இந்த உடல் தரித்து இங்க வந்திருக்கிறோம் என்றாலே we want to enjoy the life. என்னுடைய குடும்பத்து கூட, என்னுடைய சமுதாயத்து கூட, என்னோட நாட்டில் இருக்கிற மக்கள் கூட I want to enjoy the life. So enjoy பண்ணோம்னா நம்முடைய ரிலேஷன்ஷிப் வித் the அடுத்த மனிதர்கள் கூட நன்றாக இருக்க வேண்டும். ஸோ எப்போ அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்குன்னா அந்த புரிதல் வேணும். எனக்கு இன்னைக்கு கம்ப்யூட்டரை பத்தி புரிஞ்சு கொடுக்கறதுக்கு எனக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்குது, கம்பெனியில இருக்க மெஷினை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்குது, நாடை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு, வெதரை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு, எங்கேயோ இருக்கிற சந்திர மண்டலத்தை பத்தி கேட்டா கூட பதில் சொல்றதுக்கு ஆட்கள் இருக்காங்க. ஆனால் நான் யார், எதற்காக இந்த பூமிக்கு வந்திருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையுடைய பர்பஸ் என்ன, என்னை போல இருக்கிற சக மனிதர்களுடைய எப்படி புரிஞ்சுக்கிறது, இந்த விஷயங்களை எந்த படிப்பும் நமக்கு சொல்லி கொடுக்காத வாழ்க்கையை தான் கத்துக் கொடுக்கணும். ஆனா நாம் அதுலயும் அதை கத்துக்காம வெறும் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு மட்டுமே நம்ம முழு நேரத்தை கொடுக்கறதுனால அதனுடைய விளைவு தான் இன்று பணம் இருக்கிறது, மெடிசன் இருக்குது, டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, மற்ற எல்லா விஷயங்களும் இருந்தாலும் கூட, வசதிகள் எல்லாம் இருந்தாலும் கூட வாழ்க்கையில் அமைதியும் திருப்தியும் ஒரு நல்ல குட் ஹியூமன் ரிலேஷன்ஷிப்பு இதெல்லாம் இல்லாது அதனோட விளைவு குழந்தைகள் வரக்கூடிய யங் ஜென்ரேஷனும் அதனால அஃபெக்ட் ஆகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பெரியவர்களாகிய நாம தான் கொஞ்சம் திங்க் பண்ணி முதல்ல மாற்றத்தை எனக்குள்ள கொண்டு வர வேண்டும். என்னுடைய purpose of life, I want to enjoy the 24 hours peacefully happy. அது கொஞ்ச நேரம் வீட்டுல செலவு பண்றேன்னா வீட்டுல இருக்கும் கூட என்னோட ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். நம்ம வீட்டுல என்ன பண்றோம், இந்த பிரச்சனையில யார் பெரியவங்க, யார் சரி, யார் தவறு, இதுல கான்சன்ட்ரேட் பண்ணி தான் நம்ம ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கோம். பிரச்சனையில நான் செய்யறது வந்து அவர்கள் தவறா இருந்தா கூட எங்க வீட்டுல இருக்கிறது பிரச்சனையில யார் சரி தப்புன்றது கிடையாது. எங்க வீட்டுல அமைதி இருக்கணும் முதல்ல. அப்ப நானு தவறு அவங்க பக்கம் இருந்தா கூட நான் கொஞ்சம் பொறுமையா விட்டு கொடுத்தேன் என்றால் முதல்ல அமைதி கிடைக்கும் வீட்டுல. அதுக்கப்புறம் இப்ப புரியாத தவற அவங்க நாளைக்கு புரிஞ்சுப்பாங்க. அந்த டைம் கொடுத்தேன்னா அவர்களே ஆமா சாரி நான் தவறா பேசிட்டேன்னு அவங்க புரிஞ்சுப்பாங்க. அதுக்கு பதிலாக we want to prove immediately.
அங்கதான் வந்து நமக்கு இந்த பிரச்சனை வருது. ஸோ நமக்கு அந்த வீட்டுல முக்கியமான தேவை என்னன்னா அமைதி தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி. அந்த வீட்டுல இருக்கிற பிரச்சனைல யார் சரி யார் தவறு, அதனால வந்து கிடைக்க போறது எந்த அவார்டும் கிடையாது. நம்ம குடும்பம் அமைதியா இருக்கணும். யார் இருக்காங்க? நம்ம வீட்டுல இருக்கவங்க தான், நம்ம மனைவியோ நம்ம கணவனோ இல்ல நம்ம குழந்தையோ நமக்கு அப்பாவோ. கொஞ்சம் விட்டு கொடுப்போம். விட்டு கொடுத்து முதல்ல வீட்டுல அந்த அமைதியை உருவாக்கும். ரெண்டு கை தட்டினாதான் ஓசை வரும். அதுல ஒரு கை அமைதியா இருந்தாலே ஓசை வராது. ஸோ அந்த மாதிரி அந்த நேரத்துல என்னோட ப்ரியாரிட்டி பீஸ் அண்ட் ஹாப்பினஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நாங்க தோத்தா மாதிரி அந்த பிரச்சனையை நான் தோல்வி விட்டுற மாதிரி இருந்தால் கூட நாளைக்கு புரிந்து கொள்வார்கள் யார் உண்மை, காலம் சொல்லும் எது உண்மை எது சரி, யார் சரி யார் தவறு என்பது. ஸோ இந்த மாதிரி அந்த விட்டு கொடுக்கிற மனப்பான்மை வரும்பொழுது வீட்லயும் அமைதியா இருக்க கத்துக்கலாம், ஆபீஸ்லயும் அமைதியாக இருக்க கத்துக்கலாம். அப்ப நம்ம லைஃப்ல அமைதியாகவும் மகிழ்ச்சியோட வாழ கத்துக்கிட்டோம்னா that is what the enjoying the life. So நம்மளோட ப்ரியாரிட்டி வந்து enjoying the life, that is peacefully happy. அது எங்க நடக்கும்னா ஹியூமன் ரிலேஷன்ஸ் குரூப்ல தான் நடக்கும். ஸோ எல்லா மனிதர்களுடன் எப்படி பழகினால் என்னுடைய அமைதியும் சந்தோஷத்தையும் மெயின்டைன் பண்ண முடியும்னு கத்துக்கிட்டேன்னா நாம லைஃப்ல சக்சஸ் ஆகலாம். அந்த சக்சஸுக்கு வந்து நாம பயிற்சி பண்றதுக்கு தான் இந்த மெடிடேஷன்.
பிரதர், இப்ப எனக்கு ஒரு பர்சனலா ஒரு டவுட். அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப இருக்கிற காம்படிஷன் வேர்ல்டுல அமைதியா இருந்தா நம்மள ஓவர்டேக் பண்ணி போயிட மாட்டாங்களா?